அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வருகின்ற சித்திரை மாதம் 9ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். வருகின்ற சித்திரை மாதம் 18ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். இந்த இரண்டு கிரகங்கள் பெயர்ச்சியும் மகர ராசி என்பதற்கு நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறது. தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாயும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குருபகவானும் அமரும்போது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். சித்திரை மாதம் தடைப்பட்ட காரியங்களெல்லாம் வெற்றி பெற இந்த எளிய பரிகாரம் மகர ராசி என்பர்கள் சித்திரை மாதம் செய்யுங்க. இந்த பரிகாரம் முன்னோர்களும் பெரியோர்களும் காலாங்காலமாக கடைபிடிக்கக்கூடிய பரிகாரம், மிக எளிமையான பரிகாரம். நம்முடைய உள்ளூரிலேயே நம்முடைய குடும்பத்தில் தடை தாமதம், திருமண தடை, புத்திர தடை, வேலை தொழில் வருமான தடை, இப்படி நம்முடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய தடைகளுக்கு நம்முடைய உள்ளூரிலேயே அதற்குண்டான பரிகாரங்கள் உள்ளது. எல்லா ஊர்களிலும் கிராமப்புறங்களிலும் சரி நகர்ப்புறங்களிலும் சரி அரச மரத்தடியில் பிள்ளையார் இருப்பார். ஆறு, குளம், ஏரி, குட்டை இப்படி ஊர் மத்தியிலும் சரி ஊர் ஓரத்திலும் சரி அரச மரத்தடியில் பிள்ளையார் இருப்பார். ஒரு குடம் நீர் கொண்டு போய் அரச மரத்தடி வேருக்கு ஊற்றி பிள்ளையாருக்கு பூ, பழம், தேங்காய், ஊதுபத்தி, கற்பூர ஆராதனை காட்டி ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பிள்ளையாரையும் அரச மரத்தையும் 9 நவகிரகங்கள், அதில் 7 நவகிரகங்கள் வலப்புறமாகவும் 2 நவகிரகங்கள் இடப்புறமாகவும் சஞ்சாரம் செய்கிறார்கள். அது மாதிரி பிள்ளையாரையும் அரச மரத்தையும் வலப்புறமாக 7 சுற்றும் இடப்புறமாக 2 சுற்றும் சுற்றி வரும்போது நம்முடைய குடும்பத்தில் ஏற்பட்ட தடை தாமதம், சங்கடங்கள், பிரச்சனைகள், கடன் அப்படின்னு எல்லா வழியிலும் தொந்தரவுகள் தீரும். இது காலங்காலமாக முன்னோர்கள் கடைபிடித்த பரிகாரம், எளிமையான பரிகாரம். யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை. நமக்கு வேண்டியதை நாமளே கண்முன்னே நாமளே செய்து கொள்ளலாம். வாரத்தில் 7 நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். 7 நாட்களுக்கு உண்டான பலன்களை காணலாம். திங்கட்கிழமை அரச மரத்தை வலம் வந்தால் வீட்டில் மங்கள காரியங்கள் எந்த தடையும் இல்லாமல் நடக்கும்.
செவ்வாய்க்கிழமை அரச மரத்தை வலம் வந்தால் ஜாதகத்தில் உள்ள செவ்வாய் தோஷம் நிவர்த்தியாகும். சகோதர ஒற்றுமை மேலோங்கும். நிலபுல சொத்துக்கள் வழியாக வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸ் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தியாகும். வீடு கட்டலாம். நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். புதன்கிழமை அரச மரத்தை வலம் வந்தால் வியாபாரம் பன்மடங்கு லாபங்கள் வரும். சுய புத்தி வேலை செய்யும். கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி இதெல்லாம் சரியாகும். வியாழக்கிழமை அரச மரத்தை வலம் வந்தால் கல்வியில் சிறந்து விளங்கலாம். தடைப்பட்ட கல்வியை தொடரலாம். தாமதப்பட்ட திருமணம் நடக்கும். புத்திர பேறு உண்டு. தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். சரளமாக பணம் வரும். வெள்ளிக்கிழமை அரச மரத்தை வலம் வந்தால் சகல சௌபாக்கியங்களும் உண்டு. ஆடை ஆபரணம் சொகுசான சுகபோக வாழ்க்கையை வெள்ளிக்கிழமை அரச மரத்தை வலம் வரும்போது ஏற்படுத்தி கொள்ளலாம். சனிக்கிழமை அரச மரத்தை வலம் வந்தால் வேலை தொழிலில் ஏற்பட்ட தடை தாமதம் நீங்கும். தரித்திரம் விலகும். ஆயுள் ஆரோக்கியம் நீடிக்கும். வேலை தொழில் நல்ல மாற்றங்களை நல்ல வருமானங்களை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை அரச மரத்தை வலம் வந்தால் தீராத நோய் தீரும். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. தந்தை வழியில் நல்ல ஆதரவு உண்டு. பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரும். வாரத்தில் 7 நாட்கள் உங்களுக்கு என்ன தடையோ, திருமண தடையாக இருந்தால் வியாழக்கிழமை, வீடு கட்டணும் வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, சகோதரருக்குள் ஒற்றுமை இல்லை என்றால் செவ்வாய்க்கிழமை. உங்களுக்கு என்ன தடையோ இந்த நாளை பயன்படுத்தி விநாயகரையும் அரச மரத்தையும் வலம் வரும்போது உடனுக்குடன் நாம் வேண்டிய வரம் அரச மரம் கொடுக்கும். அரச மரத்தில் மும்மூர்த்திகள் வாசம் செய்கிறார்கள். பிரம்மா, விஷ்ணு, சிவன். அரச மரத்தடியில்தான் பிள்ளையார் அமர்ந்திருக்கிறார். மகர ராசி என்பவர்கள் இந்த சித்திரை மாதமே காலை 6 மணிக்குள் மாலை 6 மணிக்குள் 2 நேரங்களில் உங்களுக்கு எந்த நாள் சௌகரியப்படுதோ அந்த நாள் போய் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மகர ராசி என்பதற்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். சித்திரை மாதம் 9ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். இதுவரை கடந்த 45 நாட்களாக சனியுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து கிரக யுத்தத்தில் மகர ராசிக்கு 2வது வீட்டிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே செவ்வாய் சனி கூட்டணி சேர்ந்திருக்கும் போது ஒரு சிலருக்கு பல்வலி, முகம் சார்ந்த ஏதோ ஒரு சில தொந்தரவுகள், முகத்தில் காயங்கள், இந்த மாதிரி கடந்த 45 நாட்களாக மகர ராசி என்பதற்கு ஏற்பட்டு இருந்திருக்கும். சித்திரை மாதம் 9ஆம் தேதி மூன்றாவது வீட்டிற்கு செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு 8 நாட்களுக்கு செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம். மகர ராசி அன்பர்களுக்கு தைரியம் வீரியம் மேம்படும். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறும். தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் வந்து முயற்சி செய்யலாம். நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றி தரும். எதிர்வரக்கூடிய ஒரு 39 நாட்கள் செவ்வாய் ராகு கூட்டணி, செவ்வாய் ராகு இணைவு வந்து தோஷமாக இருக்கும். மகர ராசிக்கு 4வது வீட்டு அதிபதி சுகஸ்தானாதிபதி தோஷமாக சஞ்சாரம் செய்யும்போது இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வீடு திரும்பணும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கோவப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டும். ஏன்னா உங்கள் கை ஓங்கி நிற்கும். தன லாபம் பெறலாம். சில பேர் வந்து வீடு விற்கணும், நிலபுல சொத்துக்கள் விற்கணும், மாற்றிட்டு வேறு இடம் போய் நல்ல வீடு வாங்கலாம், நல்ல வண்டி வாகனம் வாங்கலாம். மாற்றிட்டு வேறு இடம் போய் நாம் வந்து நிலம் வாங்கி வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு எதிர்வரக்கூடிய ஒரு 38 நாட்கள். செவ்வாய் பகவான் மூன்றாவது வீட்டில் அமர்ந்து 9ஆம் வீட்டை வாரி செய்கிறார். அங்கே வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் மகராசி என்பர்கள் உங்கள் தந்தையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க, விதண்டாவாத பேச்சுகள் இல்லாமல் பார்த்துங்க. தந்தையிடம் சாபம் வாங்காத மாதிரி மகர ராசி என்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு 38 நாட்கள் பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா கேதுவை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகளை சாபம் விட்டு விடாதீர்கள். கேது செவ்வாய் பாரியில் இருக்கும்போது 7 7 ஜென்மத்திற்கு இப்போ வந்து கோவப்பட்டு சாபம் விட்டால் 7 7 ஜென்மத்திற்கு அந்த சாபங்களை நிவர்த்தி செய்ய முடியாது. செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. மகர ராசி என்பர்கள் விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு விவசாயம் ஓரளவு இந்த செவ்வாய் பெயர்ச்சி பிறகு நல்ல மழை பொழியும். விவசாய வெள்ளாமை செய்யலாம், அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வை 6வது வீட்டின் மேல் விழுகிறது. ஒரு சிலர் வந்து வீட்டு பத்திரங்களை, நில பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடனை கட்டிட்டு பத்திரங்களை திருப்பி வாங்கிட்டு வரக்கூடிய நிலை உண்டு. சில பேர் சுப காரியங்களுக்காக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு வரலாம். 6ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது மாமா மச்சான்களிடம் பகை இல்லாமல் விரோதம் இல்லாமல் மகர ராசி என்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. சித்திரை மாதம் 18ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். மகர ராசிக்கு ஐந்தாவது வீடு பூர்வ புண்ணியஸ்தானம். மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே விரயத்திற்கு மூன்றாவது வீட்டிற்கு அதிபதியான குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். பூர்வீகத்தை விட்டு வெளியிடம் சென்றவர்கள் தந்தை காலத்திற்கு பிறகு பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் வீட்டில் குருபகவான் வரும்போது புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டு. படித்து கொண்டிருப்பவர்கள் உயர்கல்வி தாராளமாக கற்கலாம். உங்களுடைய மன எண்ண ஆசைகள் உடனுக்குடன் நிறைவேறும். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை மகர ராசியின் மேல் விழுகிறது. உங்களுடைய எண்ணம், மனம், ஆசை, சிந்தனை, பேச்சு மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நல்லதாக பேசுவீங்க. எதிர்மறையான சிந்தனைகள் நீங்கி நேர்மறையான சிந்தனைகள் மேலோங்கும். நல்லதாக பேசுவீங்க. குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை 11வது வீட்டின் மேல் விழுகிறது. உபஜயஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. தொழில் வேலை வாய்ப்புகள் மூலம் அபரிவிதமான லாபங்கள் சம்பாதிக்கலாம். வெற்றி ஸ்தானத்தை குருபகவான் பாரி செய்யும்போது மகராசி என்பவர்கள் தொட்ட காரியங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை பாக்கியத்தின் மேல் விழுகிறது. அங்கே கேதுபகவான் அமர்ந்திருக்கிறார். கேதுவால் ஏற்பட்ட தடை தாமத தொந்தரவுகள் நீங்கும். தந்தை மகனுக்குள் சுமூக நிலை ஏற்படும். சகல பாக்கியங்கள் உண்டு. புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், வேலை, தொழில், வருமானம் இப்படி வந்து மகராசி என்பதற்கு சகல பாக்கியங்களையும் கொடுக்க போகிறது. குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மகராசி என்பதற்கு இந்த குரு பெயர்ச்சி 12 வருடங்களுக்கு பிறகு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து 3 பாரிகளால் 3 வீடுகளை பாரி செய்து பெரும் நன்மைகளை கொடுக்க போகிறார். இது வந்து மகராசி என்பதற்கு அற்புதமான காலகட்டம். மூன்றிலே செவ்வாய், ஐந்திலே குரு. அட்டகாசமாக எதிர்கால முன்னேற்றங்களுக்கு திட்டங்கள் தீட்டுங்க. உடனுக்குடன் வெற்றி தரும். பெயர், மதிப்பு, மரியாதை, புகழ், கீர்த்தி அடையலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானவழி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.